அன்பான சகோதரர்களே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உணர்வோம், உணர்ந்து கொள்வோம். சரி, இந்த காரியத்தை குறித்து சங்கீதம் நூற்றி மூணுல ஒன்று இரண்டு வசனம் இங்கே பார்த்தீங்கன்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா தாவீது இந்த வார்த்தையை சொல்வதற்கு காரியம், தாவீதுக்கு ரட்சிப்பை அடையவில்லை, விடுதலை அடையவில்லை. ஏன்னா பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு யாருக்குமே கிடைக்கல. அது இஸ்ரவேல் ஜனங்கள் மூலியமாக தான் அந்த ரட்சிப்பை வந்து அந்த ரட்சிப்பை அவர்கள் வந்து சுதந்திரித்து கொள்ளவில்லை. அதனால் புறஜாதியார் நம்மளுக்கு கிடைச்சிது. அதனால தான் தாவீது பார்த்தீங்கன்னா சங்கீதத்தில் நிறைய இடத்துல சொல்லுவார், இது மாதிரி கர்த்தாவே என்னை ரட்சியும்னு சொல்லுவார். அந்த ரட்சிப்பு விடுதலை அவங்களுக்கு இல்லை. அதனால் தாவீது சொல்கிறாரு, என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. அப்படி என்றால் சரீரத்திலிருந்தும் ஆவியிலிருந்தும் தாவீது ஆத்துமாவுக்கு கட்டளை கொடுக்கிறார். நன்கு வார்த்தை உள்வாங்கி பாருங்க. சரீரத்திலிருந்தும் ஆவியிலிருந்தும் ஆத்துமாவுக்கு கட்டளை கொடுக்கிறார், நீ கர்த்தரை எப்போ சோத்தரிக்கணும்னு. ஆனா இது நமக்கு புற ஜாதியாராக இயேசு கிறிஸ்து இரத்தத்தின் மூலமா நம்ம ரட்சிக்கப்பட்ட நமக்கு இந்த காரியம் எப்படியாக பொருந்தும் என்று. ஏன்னா இப்பொழுது நாம் முதலாவது ரட்சிக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மூலியமாக ரட்சிப்பு வந்தது. ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமலும் அறியாமல் இருந்தனால இயேசு கிறிஸ்து நமக்கு புறஜாதியார் நமக்கு அவர்களுக்கு மூலியமாக தான் நமக்கு கிடைச்சிது ரட்சிப்பு, ஒரு பெரிய கிஃப்ட்டு. அப்படி இருக்கும்போது ரட்சிப்பு நம்ம அடையும் போது முதலாவது நம்ம தேவனுடைய புத்திரர்களாக தான் நம்மை தெரிந்து கொண்டார். பின்பு அதன் மூலியமாக நாம் பரிசுத்தவான்களாகவும் நீதிமான்களாகவும் ஞானஸ்தானத்தின் மூலியமாக கிறிஸ்துவுடைய சாயலாகவும் நம்ம அடைந்தோம். அப்படி நம்ம காரியத்தின் மூலியமாக தான் அந்த மகிமையுள்ள கிறிஸ்து, அதாவது கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனத்தில் அந்த மகிமையுள்ள கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார்ன்ற அந்த வார்த்தையின்படி நமக்கு வந்து இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் இது மூன்றுமே தனியல்ல, மூன்றும் சேர்ந்தது தான் நம்முடைய சரீரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிதாவான தேவன் நம்முடைய உயிராகவும், நம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள சிந்தையாக நம்மளை நடப்பிக்கிறவர், சகலத்தையும் நடத்துகிறவர் ஆவியானவராகவும், சரீரமாகிய கிறிஸ்து. ஸோ கிறிஸ்துவே சரீரத்திற்கு உரியவர், கர்த்தரே சரீரத்துக்குரியவர் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தை நாம் சிந்திக்கப்பட வேண்டிய காரியம் ஏனென்றால், இதை நாம் பிரிப்பல. ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டதுனால நமக்கு அந்த பிரிவு கிடையாது, மூன்றும் சேர்ந்தது தான். இப்பொழுது நமக்கு ஒரு அடையாளமே இல்லை. என்ன அடையாளம்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவுடைய சாயல் தான் நம்மளோட அடையாளம். அந்த கிறிஸ்துவுடைய சாயல் பார்த்தீங்கன்னா எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய சாயல் நீதி, இதுதான் அடையாளம். அதனால் இந்த காரியம் நமக்கு பொருந்தாது. ஏனென்றால் அது ஏற்றுக்கொள்கிற காரியத்தின்படி ஆவிக்குரிய காரியமாக பார்த்தீங்கன்னா இது நமக்கு பொருந்தாது. ஆனாலும் பழைய ஏற்பாட்டின் காரியத்தின்படி பவுல் தாவீது சொல்றோட காரியம், அவர் ரட்சிப்பை ரட்சிப்பு அப்பொழுது பெற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். சரி, இதை வந்து குற்றமாக எண்ணப்படலை, இதை வந்து உணர்வோம், உணர்ந்து கொள்வோம். இதுக்குள்ளான சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுக்காக தான் இது கொடுத்தா. சரி, இதுக்காக நன்றி. இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காகவும் நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென்.